வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தல் மிக முக்கியமாக என்பிபிக்கு ஒரு பெரும் சவாலாக இருக்கிறது. அதோடு TAMIL முஸ்லிம் சிறுபான்மையினருடைய வாக்குகளை எவ்வாறாவது பெற்றுவிட வேண்டும், உள்ளூராட்சி சபைகளை தங்கள் வசப்படுத்த வேண்டும். மாகாண சபை தேர்தல் தொடர்பாக இப்பொழுது நடைபெற மாட்டாது என்று சில அறிவிப்புகள் வந்திருக்கின்றன. அது தொடர்பான முழுமையான விவரங்கள் இனித்தான் வரும். ஆனால் உள்ளூராட்சி சபை தேர்தலில் எவ்வாறாவது என்பிபி மக்களினுடைய தற்போது இருக்கின்ற அதிருப்தியை இல்லாமலாக்கி TAMIL முஸ்லிம் வாக்குகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மீண்டும் அனுரகுமார திசாநாயக்கா TAMIL முஸ்லிம் மக்களை குறிவைத்து கூட்டங்கள் நடத்தி வருகின்றார். மிக அழகாக பேசுகின்றார். ஹரணி பிரதமர் யாழ்ப்பாணம் சென்றிருக்கின்றார். அங்கு பல வாக்குறுதிகளை கொடுத்திருக்கின்றார். ஆகவே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெற்றி பெற்றதன் பின்பு என்பிபி எப்படி இந்த ஜனாதிபதி தேர்தலில் மக்களுடைய வாக்குகளை பெற்றதோ, பாராளுமன்ற தேர்தலில் அதிக பெரும்பான்மையோடு மக்களுடைய வாக்குகளை பெற்றதோ, அதே போல உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் மக்களுடைய வாக்குகளையும் பெற்று ஆசனங்களையும் பெற்றுவிட்ட பின்பு என்பிபி என்னவாக மாறும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது. அதற்கிடையில் முகமது ருஸ்தீனுடைய கைது தொடர்பிலே அனுரகுமார திசாநாயக்கா அக்கரைப்பற்றில் முன்வைத்த கருத்துக்கள் என்பிபிக்குள்ளும் பாதுகாப்பு வட்டாரங்களிலும் மிகுந்த சர்ச்சைகளை தோற்றுவித்திருக்கின்றன. இந்த விடயங்கள் தொடர்பாக அரசியல் ஆய்வாளர் அஸ்மினோடு பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்மின்.
வலைக்கும் சலாம், வணக்கம்.
முக்கியமான ஒரு விஷயம், இந்த ருஸ்தீனுடைய கைது தொடர்பாக வெளிப்படையாக ஒரு பப்ளிக் மீட்டிங்ல அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். அந்த விடயத்தை பார்த்துவிட்டு நாம் தொடர்ந்து பேசுவோம்.
அதே போன்றுதான் இந்த இளைஞரும்
කිසිදු සංවිධානයක් අපරාධ සංවිධානයත් එක්ක සබඳතාවයක් ඒ තරුණයාගේ තිබුණේ නෑ.
அவருக்கு எந்த விதமான நிறுவனங்களோடோ அல்லது இயக்கங்களோடோ தொடர்புகள் இருக்கவில்லை.
ඒ තරුණයා ස්වයං අභිප්‍රේරණයට ලක් වෙලා තිබුණා.
அவர் சுயமான ஒரு இது உணர்வு பெற்று இந்த முயற்சியில் ஈடுபட்டார்.
ඔහු ගිහිල්ලා ලංකාවේ ප්‍රධාන සුපර් මාකට් එකක ස්ටිකර් අලවලා තිබුණා.
அவர் இலங்கையில் இருக்கின்ற மிக பெருமை பெருமையான ஒரு சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு சென்று ஸ்டிக்கர்களை ஒட்டினார் அவர்.
අපි ඔහු අත්අඩංගුවට ගත්තා.
நாங்கள் எனவே அவரை கைது செய்தோம்.
අරන් ඔහුගේ මුළු දේම අපි පරීක්ෂාවට භාජනය කරා.
எனவே அவருடைய சகல விடயங்களை நாங்கள் ஆய்வுக்குட்படுத்தினோம்.
ඔහු කිව්වා ස්වයං අභිප්‍රේරණයට ලක් වෙලා තිබෙන බව අපිට තේරුණා.
எங்களுக்கு தெரிய வந்தது அவர் சுயமான ஊக்குவிப்பால் தானான சுய ஊக்குவிப்பிலே அந்த விடயத்தில் ஈடுபட்டிருக்கிறார் என்று.
අපි එම දෙමව්පියන්ට එම තරුණයාව පෙන්නුවා.
அவர் அவருடைய பெற்றோருக்கு நாங்கள் அதனை காட்டினோம்.
දෙමව්පියන් ස්තුතිවන්ත වුණා ඒ විනාශයෙන් දරුවා බේරගත්තු එක ගැන.
பெற்றோர்கள் எங்களுக்கு நன்றி சொன்னார்கள் இந்த இப்படியான விடயத்திலிருந்து அவரை பாதுகாத்ததை பற்றி.
ඒක වැරදිද?
அது பிழையா?
ඒක වැරදිද?
அது பிழையா?
නෑ, ඒක කරන්න ඕන.
அது செய்ய வேண்டியதுதானே.
අපි පරීක්ෂණ කරලා නැවත ඒ දරුවා අපි නිදහස් කරා.
நாங்கள் மீண்டும் அதை பரிசீலனை செய்து விசாரணை செய்து இப்பொழுது அவரை விடுதலை செய்திருக்கின்றோம்.
හැබැයි ඒ දරුවා ගැන ඉරිදට හැමදාම වාර්තා කරන්න ඕන මාස කිහිපයක් යනකම්.
ஆனால் அவர் தொடர்ச்சியாக வந்து ஒரு மாதம் வரைக்கும் தொடர்ச்சியாக அவர் போலீசுக்கு வந்து அறிக்கையிட வேண்டும்.
අපි අවධානයෙන් ඉන්න ඕන.
நாங்கள் உண்மையிலே அவர் கவனமோடு கவனத்தோடு இருக்க வேண்டும்.
විශේෂයෙන් මේ සහෝදර සහෝදරියන් දන්නවා.
உங்களுக்கு தெரியும் விசேடமான நிலைமைகளை.
අද YouTube හරහා,
இன்னைக்கு யூடியூப் மூலமாக,
සමාජ ජාලා වෙබ් අඩවි හරහා
சமூக ஊடகங்கள் மூலமாக
ලෝකයේ විවිධ අන්තවාදී සංවිධානවල ප්‍රචාරයන් තියෙනවා.
உலகத்தில் இருக்கின்ற பல்வேறு தீவிரவாத சிந்தனையுள்ளவர்களுடைய பிரச்சாரம் எங்கள் நாட்டிலே சென்று கொண்டிருக்கின்றது.
ඒ ප්‍රචාරයන්ට අපේ දරුවන්ට අහු වෙලා තියෙනවා.
அந்த பிரச்சாரங்களுக்கு, அந்த செயற்பாடுகளுக்கு எங்களுடைய இளைஞர்களும் சேர்ந்திருக்கின்றார்கள்.
ඉතින් ඒ දරුවන්නේ අන්තවාදී ප්‍රවණතාවෙන් අපි මුදව ගන්න ඕන.
எனவே எங்களுடைய இளைஞர்களை அவ்வாறான செயற்பாடுகளிலிருந்து நாங்கள் விடுவித்து எடுக்க வேண்டும்.
ඒකට තමයි ආණ්ඩු තියෙන්නේ.
அதுக்காக வேண்டித்தான் அரசாங்கம் இருக்கின்றது.
එමෙත සිද්ධියක් වෙන්න බලාගෙන ඉඳලා
எனவே நிகழ்ச்சி நடைபெறும் வரை பார்த்து கொண்டிருக்க முடியாது.
උනාට පස්සේ වැඩ කරන්න නෙවෙයි ආණ්ඩුවක් තියෙන්නේ.
ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றதுக்கு பிறகு அதை செயற்படுவது அரசாங்கம் அல்ல.
සිදුවීම් වළක්වා ගැනීම සඳහා තමයි ආණ්ඩුව හදලා තියෙන්නේ.
எனவே நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு முதல் அதனை தடுப்பதுதான் உண்மையான அரசாங்கத்தினுடைய செயற்பாடு.
ඒ නිසා කිසිසේත්ම
எனவே ஒருபோதும்
මුස්ලිම් ජනතාව ඉලක්ක කොට ගත්තු අත්අඩංගුවට ගැනීමක් නෙවෙයි.
முஸ்லிம் மக்களை குறிப்பாக நோக்கமாக கொண்டு கைது செய்த கைது அல்ல அது.
අපේ රටේ සාමය ස්ථාපිත කිරීම සඳහා කරන කාර්යයන්.
நாங்கள் இந்த நாட்டினுடைய சமாதானத்தையும் நிம்மதியையும் வேண்டி நாங்கள் அந்த செயற்பாட்டில் ஈடுபட்டோம்.
சரி, இதுதான் விஷயம். மிக அழகாக எப்படி அனுரகுமார திசநாயக்கா தன் ஸ்டைல்ல பேசுவாரோ அழகாக மக்களிடம் கேள்வி கேட்டு இதை வந்து இது கைது செய்யத்தானே வேணும், இதை சரிப்படுத்தத்தானே வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இப்ப பொதுமக்கள் கேட்கும் பொழுது, இப்ப நாங்களும் கேட்கும் பொழுது அது சரியா தானே இருக்குது, இது எங்க இந்த பிரச்சனை வந்து வருகிறது?
ஆ, இந்த பிரச்சனை தொடர்பாக நாங்கள் ஒரு ஒரு விளக்கத்தை பெற்றுக்கொண்டு ஜனாதிபதி அவர்களுடைய அந்த கருத்து தொடர்பாக பார்க்க முடியும். அதாவது ஜனாதிபதி ஒரு ஒரு கேரிஸ்மேட்டிக் ஸ்பீக்கர். அவர் ஒரு மக்களை கவர்ந்திழுக்கின்ற ஒரு பேச்சாளர். அந்த பேச்சாளர் என்பது நீண்ட காலமாக மக்கள் அவர் அவருடைய உரைகளை செவிமடுத்ததனூடாக அது மேலும் மேலும் நிறுவப்பட்டு கொண்டே வந்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே குறிப்பாக உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே சிறுபான்மை முஸ்லிம் ஒரு அமைச்சரை நிறுவாத, ஒரு அமைச்சருக்கு ஒரு அமைச்சருக்கு நியமனம் வழங்காத அரசாங்கம் என்ற அடிப்படையிலே, அதாவது என்பிபி அரசாங்கத்தினுடைய தொடக்கம் முதல் இன்று வரை முஸ்லிம் சமூகத்திலிருந்து ஒருவரை கூட நீங்கள் அமைச்சராக நியமிக்கவில்லை என்ற விமர்சனத்தோடு தொடங்கிய என்பிபிக்கு எதிரான விமர்சனங்கள், குறிப்பாக முஸ்லிம் சமூகம் சார்ந்து பல விமர்சனங்கள் இருக்கின்றன. அந்த விமர்சனங்களுள் மிக தீவிரமான ஒரு விமர்சனமாக அல்லது மிகவும் பாதிப்பு செலுத்திய ஒரு விமர்சனமாக ருஷ்டி அவர்களுடைய கைது இருக்கின்றது. எனவே என்பிபியை பொறுத்தவரையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ருஷ்டியினுடைய கைதை நியாயப்படுத்தி அது தொடர்பாக விளக்கமளிக்க வேண்டிய ஒரு நிர்பந்த சூழ்நிலை கட்சிக்குள்ளே இருக்கின்றது. ஏனென்றால் கட்சியிலே இந்த முறை தேர்தலிலே இறங்கி இருக்கின்ற பல முக்கியஸ்தர்கள் ருஷ்டியுடைய கைது தொடர்பாக என்ன பதிலை வழங்குவது என்று அங்கலாய்த்துக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் கட்சிக்குள் ஏற்படுத்திய ஒரு அழுத்தத்தின் விளைவாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அக்கரைப்பத்திலே வந்து ஒரு கதை சொல்லிவிட்டு போயிருக்கின்றார். உண்மையில் இது ஒரு என்ன என்ன என்னை பொறுத்தவரையிலே தனிப்பட்ட முறையிலே நான் இதனை ஒரு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இப்படி ஒரு ஒரு வெட்கக்கேடான கதையை சொல்லியிருக்க கூடாது என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஏன் நான் அதனை அவ்வாறு குறிப்பிடுகின்றேன் என்றால், ஒரு இளைஞர் ஒரு ஸ்டிக்கரை ஒட்டினார். அந்த ஸ்டிக்கரை ஒட்டியதற்காக அவர் தீவிரவாத செயல்பாடுகளோடு தொடர்புடையவரா என்று நாங்கள் அவரை கைது செய்து விசாரித்து அதன் பிறகு அவருக்கும் தீவிரவாதத்துக்கும் இடையிலே தொடர்பில்லை என்பதை நிறுவிவிட்டு நாங்கள் அவரை விடுதலை செய்தோம். ஆனாலும் ஒரு ஒரு சில மாதங்களுக்கு அவர் ஞாயிற்றுக்கிழமைகளிலே கையெழுத்திட வேண்டும் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். இங்கு அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேட்கப்பட வேண்டிய மிக முக்கியமான கேள்வி, இலங்கையிலே PTA பயங்கரவாத தடை சட்டத்தை தவிர்த்து வேறொரு சட்டத்தின் மூலமாக இந்த செயல்பாட்டை செய்ய முடியாதா? இலங்கையிலே பல்வேறு சட்டங்கள் இருக்கின்றன. அதாவது ஐம்பத்தி ஓராம் இலக்க பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டம் இருக்கின்றது. அதே போன்று முப்பத்தி ஒன்பதாம் இலக்க தனியார் கட்டிடங்கள், தனியார் சொத்துக்களை மெயின்டெனன்ஸ் பண்ணுகின்ற மெயின்டெனன்ஸ் ஆர்டினன்ஸ் இருக்கின்றது ஆர்டினன்ஸ் இருக்கின்றது. இந்த மாதிரியான சட்டங்களை பயன்படுத்தி இந்த விவகாரத்தை கையால் கையாண்டிருக்க முடியாதா என்கின்ற ஒரு கேள்வியை அனுரகுமார திசாநாயக்கவிடம் நான் கேட்க விரும்புகின்றேன். அத்தோடு எதற்காக நீங்கள் PTA கீழே வருகின்ற டிடென்ஷன் ஆர்டரிலே எந்த விதமான தகவல்களையும் பெற்றுக்கொள்ளாமல் அல்லது எந்த விதமான குற்றச்சாட்டுகளையும் பெற்றுக்கொள்ளாமல் சடுதியாக மிக உடனடியாக அந்த விடயத்துக்கு நீங்கள் கையெழுத்திட்டீர்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இந்த விவகாரத்தை புரிந்து கொள்வதற்கு சற்று விளக்கமாக இந்த விடயத்தை பார்ப்பது பொருத்தம் என்று நினைக்கின்றேன். மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ருஷ்டி அவர் வேலை செய்கின்ற கொழும்பு சிட்டி சென்டரிலே கொழும்பு சிட்டி சென்டரிலே சிட்டி சென்டரை பொறுத்தவரையில சிட்டி சென்டர் ஒரு ஒரு high end shopping and accommodation உள்ள ஒரு இடம். அது ஒரு ஹோட்டல்ஸ் இருக்குது, அதில் தனியார் க குடி குடியிருப்புகள் இருக்குது, தனியார் வர்த்தக நிலையங்கள் இருக்கின்ற ஒரு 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 என்ன சொல்வது, ஒரு சொகுசு ஷாப்பிங் மால். அந்த ஷாப்பிங் மாலிலே ஒரு ஒரு ஓரத்திலே இரண்டு வார்த்தைகள் அடங்கிய, அதாவது எஃப் வார்த்தைகள் அடங்கிய ஒரு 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 சின்ன ஸ்டிக்கர் ஒன்றை அவர் கொண்டு போய் ஒட்டுறார். அந்த ஸ்டிக்கரும் ஹீப்ரு மொழியில இருக்குது. அதுதான் இங்க இங்க இருக்கின்ற ஒரு முக்கியமான விடயம். நீல நிற நீல நிறத்தில் அமைந்த வெள்ளை எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட ஒரு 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 சிறிய ஸ்டிக்கரை அவர் கொண்டே ஒட்டுகின்றார். அந்த பில்டிங்ல இருந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் அந்த என்ன ஒட்டி இருக்குது என்று பார்க்கிற நேரம் அவர்களுக்கு என்ன சொல்வது, அந்த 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 பில்டிங்கோட அமைப்புக்கு அப்படியான ஸ்டிக்கர்ஸ் வந்து ஒட்டுப்படுறது இல்லை. எனவே அந்த அந்த ஸ்டிக்கர் ஒட்டுப்பட்டது அவர்களுக்கு ஒரு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி அது தொடர்பாக அவர்கள் ஒரு சின்ன தேடுதலை நடத்துகின்றார்கள். அந்த தேடுதலை நடத்துகின்ற பொழுது இது அந்த எஃப் வேர்ட் பயன்படுத்திய ஒரு ஒரு ஸ்டிக்கர் என்பது அவர்களுக்கு தெரிய வருகின்றது. அதுக்கு பிறகு அவர்கள், ஏனென்றால் அதில் வெளிநாட்டு பிரஜைகள் வாரது, ஹீப்ரு மொழி தெரிந்தவர்களும் வந்திருக்க கூடும், இப்படியான பல்வேறு விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. உடனடியாக போலீசாரை தொடர்பு கொண்டு இந்த விஷயம் தொடர்பாக அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இப்படி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்குது என்று சொல்லி. உடனடியாக களத்துக்கு வருகின்ற போலீசார் சிசிடிவி கேமராக்களை பரிசோதனை செய்து அந்த ஸ்டிக்கரை ஒட்டிய அதே கட்டிடத்திற்குள் பணியாற்றுகின்ற ருஷ்டியை அடையாளம் கண்டு ருஷ்டியை கைது செய்கின்றார்கள். ருஷ்டியை கைது செய்து அவருடைய கம்ப்யூட்டரை பார்க்கின்ற பொழுது அவர் பலஸ்தீன் தொடர்பாக நிறைவே நிறையவே ஆதரவான பதிவுகளை லைக் செய்திருக்கின்றார், ஷேர் செய்திருக்கின்றார். அது தொடர்பான ஒரு சில வீடியோ காட்சிகள் அவரிடத்தில் இருக்கின்றன. இந்த விடயங்களை அடிப்படையாக வைத்து அவரை உடனடியாக கைது செய்கின்றார்கள். அவரை உடனடியாக கைது செய்தது மாத்திரமல்ல, இந்த தகவல் ஒரு வெளிநாட்டு உளவு நிறுவனம் ஒன்றுக்கும் வழங்கப்படுகிறது, அல்லது அது கசிந்து செல்கின்றது. எனவே வெளிநாட்டு அந்த உளவு நிறுவனம் மிக துரிதமாக செயல்பட்டு ருஷ்டி அவர்களை பயங்கரவாத பட்டியலின் கீழ், பயங்கரவாத விவகாரங்களுக்கு கீழ் அவரை விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டளையை பிறப்பிக்கின்றது. மிக துரிதமாக இந்த விடயம் ஜனாதிபதியினுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு இருபத்தி ரெண்டாம் திகதியே ஜனாதிபதி DO ஆர்டருக்கு, அதாவது தடுத்து வைத்து தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிப்பதற்குரிய உத்தரவை பிறப்பிக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தில தான் இலங்கைக்கு INDIA வினுடைய பிரதமருடைய விஜயமும் இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள், பூர்வாங்க ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த பூர்வாங்க ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே ருஷ்டியினுடைய விவகாரத்தை கையில் எடுப்பது அவ்வளவு பொருத்தமாக இருக்கவில்லை.
அ இன்னுமொரு குறிப்பின்படி இந்திய பாதுகாப்பு துறையினரும் இந்த விவகாரத்தில் உடனடியாக ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று அவர்கள் விரும்பவில்லை. இதுவும் அ இந்த பாதுகாப்பு சார்ந்த நடைமுறையிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
இல்ல உண்மையா இப்ப இந்த இடத்துல யோசிக்கிற நேரம் அந்த ஸ்டிக்கரை கலட்டி வீசி போட்டு இவ்வளவு தேடுதல் வேட்டை போட்டு அவரை பிடிச்சு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்து, அதற்கு பிறகு இந்த பிரச்சனை எல்லாம் போராட்டம் எல்லாம் வந்தா பிறகு அதுக்கு பிறகு விளக்கம் சொல்லி இப்ப அரசாங்கம் தான் இத வந்து பெரிதாக்கி பிரபல்யப்படுத்தி இருக்கிறது.
இல்ல, இல்ல. இந்த இந்த இடத்துல நீங்க சொல்றது சரி. இப்ப அனுரகுமார சொன்ன அந்த அக்கரப்பத்துல போய் சொல்ற கதை இருக்கு தானே, அது வந்து இந்த காதுல பூச்சுத்துற கதைன்னு சொல்றது. சரியா? அதாவது இப்படி அனுரகுமார திசாநாயக்க ஒரு என்ன சொல்வது, இந்த மக்களை ஒரு முட்டாள்கள் என்ற இடத்திற்கு கொண்டு போய் வச்சு பேசுறது இருக்கு, அது எனக்கு சரியான கவலையும் ஆத்திரமும். ஏனென்றால் இதுல நான்கு இன்னும் இன்னும் முக்கியமான சில விஷயங்கள் இருக்குது இதுல. அதை நான் சொல்லி முடிக்கிறேன். அப்ப இந்தியாவினுடைய பிரதமருடைய வருகை வருகை அது அவர் அந்த வருகைக்கு பிறகும் ஆஹ், இந்த விஷயத்தை கையாளலாம் என்ற ஒரு இடம் இருக்குது. இதுக்கிடையில என்பிபிக்குள்ளுக்கு அமைச்சரவையில என்பிபியினுடைய பாதுகாப்பு சார்ந்த விவகாரங்களை கையாளுகின்ற பேச்சுவார்த்தைகளின் பொழுது இந்த கைது ஏன் நிகழ்ந்தது என்பதை கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க என்பிபியினுடைய உறுப்பினர்கள், பிரதமர், ஆஹ், ஊடக பேச்சாளர், முக்கியமான அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோருக்குமே இந்த விவகாரத்தை இந்த பிடிஏக்குள்ள சைன் பண்ணின இந்த விஷயம் தங்களுடைய அஹ், கவனத்திற்கு வராமல் அல்லது தங்களோடு கலந்துரையாடப்படாமல் எதற்காக இப்படி ஒரு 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 தீவிரமான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்று என்பிபிக்குள் ஒரு உள்ளுக்குள்ள ஒரு சர்ச்சை நடக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் ஜனாதிபதி அஹ், ஒன்று பாதுகாப்பு துறையினரால மிஸ்லீட் பண்ணப்பட்டிருக்கிறார், அல்லது அவர் இந்த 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 மிஸ்லீடிங்கை கவனமா கையாளணும் என்ற அடிப்படையில் அவர் அதுல கையெழுத்திட்டிருக்கிறார், உடன்பட்டு கையெழுத்திட்டிருக்கிறார், அல்லது அஹ், சிறுபான்மை சமூகங்களை கையாள்வதற்கு P T A போன்ற சட்டங்களை தொடர்ந்தும் பேண வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஜனாதிபதி இருக்கிறார் என்பதை தெளிவுபடுத்துது. ஒன்று, பாதுகாப்புத்துறை ஜனாதிபதியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லை, பாதுகாப்புத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் ஜனாதிபதி இருக்கிறார், இதை வெளிப்படுத்துது. அல்லது என்பிபி P T A போன்ற சட்டங்களை பயன்படுத்தி சிறுபான்மை சமூகங்களை உள் அஹ், ஒரு அடக்குமுறைக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகின்றது. இந்த ரெண்டு ரெண்டு அவதானங்கள் இருக்கிறது. ஏனென்றால் அஹ், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தொடர்ந்தும் பிடிஏக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டவர். ஜனாதிபதியாக தெரிவு செய்வ செய்யப்படுவதற்கு முன்பு அவர் பிடிஏக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டவர். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று பெரிய மாநாடுகளை கூட்டியவர். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே உரை நிகழ்த்தியவர். பயங்கரவாத தடை சட்டம் இலங்கையினுடைய மனித உரிமை மீறல்களுக்கு ஆபத்தானது என்பதையும் அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். இப்படியான நிலையிலே இந்திய பிரதமருடைய வருகை, இந்திய பிரதமர் நாட்டிலிருந்து சென்றதற்கு பிறகு அவசர அவசரமாக ருஷ்டி ஏன் விடுதலை செய்யப்பட்டார்? எல்லார்ட்டையும் இருந்து வார பதில், உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் வருகின்றன, அவற்றுக்காக நாங்கள் இந்த விடுதலையை மேற்கொள்கின்றோம் என்று. உண்மையில் பார்த்தால் அது ஒரு ஒரு காரணமாக இருக்கின்றது. அதுக்கு பெரிய அழுத்தம் கிடையாது, பெரிய காரணம் அதுவல்ல. பெரிய காரணம் என்னவென்றால், ஒன்பதாம் திகதி நேற்று முன்தினம் ஐரோப்பிய யூனியனுடைய பாராளுமன்ற பிரதிநிதிகள் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்கின்றார்கள். இலங்கையினுடைய மனித உரிமை விவகாரங்கள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை பார்ப்பதற்கு. எனவே வெளிநாட்டு அமைச்சினுடைய வெளி வெளிவிவகார அமைச்சரினுடைய அழுத்தத்தின் அடிப்படையில் தான் குறிப்பாக யூரோப்பியன் யூனியன், அமெரிக்காவில் இருக்கிற டாக்ஸ் பிரச்சனைகள் இருக்குது, இப்ப யூரோப்பியன் யூனியனும் வரப்போகுது. அந்த நேரத்திலையும் P T A தொடர்பான ஒரு கேள்வி வரும், ருஷ்டி தொடர்பான ஒரு கேள்வி வரும். அதற்காகத்தான் நாங்கள் இந்த விடுதலையை செய்கிறோம் என்கிறத வெளியில சொல்லாம ஏதோ அவர் ஒரு ப பயங்கரவாதத்துக்காக உந்தப்பட்டார், அதுக்கு என்னென்ன எந்த ஆதாரங்களும் கிடையாது. ஒரு ஒரு கதையை சோடித்து இப்போ அவரை விடுதலை செய்திருக்கிறார். இப்ப என்னட்ட இருக்கிற ஒரு பெரிய கேள்வி என்னென்றால், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுகின்ற ஒருவரை பிணையில் விடுதலை செய்வது என்பது மிக அரிதாக நடக்கின்ற ஒரு செயல்பாடு. அவ்வாறு அது அரிதாக நடக்கின்ற செயல்பாடாக இருந்தால் அதற்காக அரசாங்கம் முன்வைக்கின்ற சட்ட விளக்கம் என்ன, அது பொருள் கோடல் என்ன, என்ன நியாயங்களின் அடிப்படையில் அவரை விடுதலை செய்கின்றது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. நீங்கள் கைது செய்தது தவறு என்றால் அந்த தவறுக்கான பரிகாரம் என்ன என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. கைது செய்தது தவறு, அவர் புனர்வாழ்வு அளிக்கப்பட வேண்டியவர் என்றெல்லாம் குறிப்பிட்டால் எதற்காக அவர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் டிஐடியிலே பயங்கரவாத தடுப்பு பிரிவிலே கையெழுத்திட வேண்டிய நிபந்தனை விதிக்கப்பட்டிருக்கின்றது என்ற கேள்விகள் இருக்கின்றன. எனவே என்னை பொறுத்தவரையிலே உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே என்பிபிக்கு வந்திருக்கின்ற வீழ்ச்சியை சரி செய்வதற்கு அனுரகுமார திசாநாயக்க அக்கறை பற்றிலே வைத்து முஸ்லிம் மக்களினுடைய காதில் பூச்சுற்றி தன்னுடைய தவறுகளை, தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்திய ஒரு உரையாகத்தான் நான் அதனை பார்க்கின்றேன்.
இப்ப வந்து இப்ப இப்ப அக்கரைப்பற்று கிழக்கு மாகாணத்துல என்பிபியில முஸ்லிம் வேட்பாளர்கள் நிறைய பேர் இப்பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தலில் கேட்கின்றார்கள். இப்ப அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? அவர்களும் இந்த கூட்டத்துல கலந்து கொண்டார்கள் தானே?
அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அக்கரைப்பத்தில் இந்த கதையை சொல்ற நேரம் அந்த கதையை ஆமோதித்து பலரும் பேசியிருக்கின்றார்கள். அது சரிதானே, அந்த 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 பொடியனை கைது செய்து அவனை உள்ளுக்கு வைக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்குது? ஆனால் அவர்கள் எவருக்குமே இந்த பிடிஏயினுடைய பாரதூரம் தெரியவில்லை. PTA பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சிறுபான்மை சமூகத்தை கையாளுதல் என்பது மிக மிக கொடிய ஒரு ஒரு மனித உரிமை மீறல். அது மிகவும் ஆபத்தானது. மஹிந்த ராஜபக்ச போன்றவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி தங்களுடைய அரசியல் எதிரிகளை கையாண்டார்கள். இது கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. நாங்கள் ராஜபக்ச யுகத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று முன்வைக்கின்ற காரணங்களில் பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய பிரயோகம் மிக முக்கியமானது. அது எந்த TAMIL பேசுகின்ற அனைத்து மக்களையும் அது பாதித்திருக்கின்றது, சிங்கள மக்களையும் அது பாதித்திருக்கின்றது. இப்ப இந்த அரகல அரகல சந்தர்ப்பத்திலே அரகலையை கையாள்வதற்கு ரணில் விக்ரமசிங்க கையாண்ட மறைமுகமாக கையாண்ட சட்டம் மூலம் பயங்கரவாத தடை சட்டம் மூலம். எனவே எல்லோரும் இதனால் பாதிக்கப்படுகின்ற ஒரு சட்ட மூலத்தை நாங்கள் அழிக்க வேண்டும், அதனை இல்லாமல் செய்வோம் என்ற வாக்குறுதியோடு ஆட்சி பீடம் ஏறிய அதே கூட்டத்தினர் அந்த சட்டத்தை பயன்படுத்தி சிறுபான்மை சமூகத்தினுடைய குரலை ஒடுக்குகின்ற அல்லது வெளிநாட்டு சக்திகளுக்கு ஏதுவாக தங்களுடைய நிலைப்பாடுகளை முன்வைக்கின்ற ஒரு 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 கட்சியாக அல்லது ஒரு தலைவராக அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பார்க்கப்படுகின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே முஸ்லிம் சமூகம் அல்லது முஸ்லிம் சமூகத்தினுடைய புத்திஜீவிகள் இது தொடர்பான ஒரு சரியான புரிதலை முஸ்லிம் மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். அதே போன்று அவர்களுடைய சரியான எதிர்வினை ஆற்றலை அனுரகுமார திசாநாயக்கவை நோக்கி முன்வைக்க வேண்டும். இதிலே குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே பலர் பல புதிய முகங்கள் என்பிபிக்கு ஆதரவாக இருக்கின்றன. என்னுடைய பார்வை அக்கரைப்பற்றிலே உள்ளூராட்சி அக்கரைப்பற்று மாநகர சபைக்கு உள் வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்ற சிராஜ் மஷூரை நோக்கி நகர்கின்றது. சிராஜ் மஷூர் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய உரையை தான் என்பிபியிலே ஒரு வேட்பாளராக இருக்கின்ற காரணத்தினாலோ என்னவோ அனுரகுமார திசாநாயக்கவினுடைய உரையை நியாயப்படுத்தி பேசுகின்ற ஒரு போக்கை நான் அவதானித்தேன். உண்மையில் சிராஜ் மஷூர் போன்றவர்கள் சமூகத்திலே நீதிக்காக குரல் கொடுக்கின்றவர்கள், உண்மைக்காக குரல் கொடுக்கின்றவர்கள், நல்லாட்சிக்காக குரல் கொடுக்கின்றவர்கள் என்ற ஒரு பிம்பம் இருக்கின்றது. ஆனால் அந்த பிம்பத்துக்குள் நின்று கொண்டும் அவர்களால் எப்படி முஸ்லிம் சமூகத்துக்கு துரோகம் இழைக்கின்ற அல்லது முஸ்லிம் சமூகத்துக்கு அநீதி இழைக்கின்ற, முஸ்லிம் சமூகத்தை அல்லது சிறுபான்மை மக்களை அல்லது இந்த இலங்கை மக்களை அச்சுறுத்துகின்ற பயங்கரவாத தடை சட்டத்தை நியாயப்படுத்தி பேச முடிகின்றது? அல்லது பயங்கரவாத தடை சட்டத்தை,
ஆனால் இப்ப இப்ப சிராஜ் அஸ்மின், சிராஜ் மசூருடைய பேஸ்புக் தளத்துல போட்டிருக்கு, தடுத்து வைக்கப்பட்டிருந்த இளைஞர் ருஷ்டி பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கும் செய்தி மகிழ்ச்சி தருகிறது, அல்ஹம்துலில்லாஹ். இதற்கு உதவிய அழுத்தம் கொடுத்த அனைவருக்கும் நன்றிகள். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யுமாறு அரசாங்கத்தை தொடர்ந்து கோருவோம் என்றுதானே சொல்லியிருக்கிறார்.
அதாவது இப்படி ஒரு லைட்டா ஒரு இடத்துல சொல்லிட்டு தொடர்ந்து அரசாங்கத்தை கோருவோம் என்ற என்ற ஒரு நிலைப்பாடோடு நிற்கிறென்றால் அதுக்கான முடிவு என்ன, அதுக்கான தீர்வு என்ன? நீங்க பயங்கரவாத தடை சட்டத்தை அமுல் செய்கின்ற ஒரு கட்சிக்கு கீழே போய் நின்று எலெக்ஷன் கேட்கலாமா?
அது அதுக்கான அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அரசியல் அறம் என்று நாங்கள் அதை பார்க்க முடியுமா? பார்க்க இயலாது. ஏனென்றால் நான் ஒரு ஒரு பிழையான ஒரு கொள்கைக்குள்ள நின்று கேட்கிறேன். அதை நின்று கேட்டுக்கொண்டே நான் இந்த அரசாங்கத்தை பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குமாறு கோருவேன் என்று கூறுவது அது எந்த அளவுக்கு ஏற்புடையது? ஒரு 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 அரசியல் அறமே அல்ல, அது ஒரு அரசியல் நயவஞ்சகம், இது ஒரு கோமாளித்தனம். இப்ப அனுரகுமார திசாநாயக்க சொல்லி அந்த கதை இருக்கிறதே, அக்கரப்பத்துல சொன்ன கதை இருக்குதானே, அது அனுரகுமார திசாநாயக்க PTA தொடர்பாக ஒரு என்ன சொல்வது, ஒரு மெத்தன போக்கில் ஒரு கதை சொல்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதாவது பிடிஏயினுடைய ஆழ அகலங்கள் தெரிந்து PTA பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பாக மிக தீவிரமாக எதிர்ப்பை வெளியிட்ட அனுரகுமார திசாநாயக்க ஒரு ஒரு இளைஞர் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டினார். அவர்கிட்ட பயங்கரவாத ஒரு சுய உந்துதல் இருந்தது. அந்த சுய உந்துதலை தவிர்ப்பதற்காக அவர் விசாரிக்கப்பட்டார், அவர் ஆய்வு செய்யப்பட்டார். அவர் எந்த விதமான தீவிரவாத அமைப்புகளோடும் தொடர்பில்லாதவர் என்று நாங்கள் கண்டுபிடிச்சோம். அவர்களுடைய பெற்றோர்கள் எங்களை வரவேற்றாங்க. இது அவ்வளவும் பிடிஏக்கு கீழே செய்தால் மட்டும்தான் அது நடக்கும். PTA என்னட்ட இருக்கிற பெரிய சந்தேகம் என்னென்றால், உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பிறகும் PTA நீக்கப்பட போவது கிடையாது.
நிச்சயமா
பயங்கரவாத தடை சட்டத்தின் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தன்னுடைய அரசியல் எதிரிகளை கையாள்வதும், சிறுபான்மை மக்களை கையாள்வதும், மனித உரிமை செயல்பாட்டாளர்களை கையாள்வதும், ஜனநாயகத்துக்கு பக்கபலமாக இருக்கின்ற ஊடகவியலாளர்களை கையாள்வதும் தவிர்க்கப்பட முடியாத ஒன்றாக இருக்கப் போகின்றது. எனவே இந்த தேர்தலிலே PTA என்பது, பயங்கரவாத தடை சட்டம் என்பது தேர்தலுக்கு முன்னர் நீக்கப்பட வேண்டிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. அது பாராளுமன்ற பெரும்பான்மையாகவோ அல்லது வேறு அமைப்பிலோ நீக்கப்பட வேண்டிய ஒரு சட்டம் அல்ல. அதாவது பயங்கரவாத தடை சட்டம் என்பது ஜனாதிபதியினுடைய ஒரு உத்தரவின் பேரில் நீக்கப்பட முடியுமான ஒரு சட்டம். அது ஒரு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்கெடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை வாக்குகளை பெற்றுக்கொள்ளணும் அவசியம் கிடையாது. ஜனாதிபதி ஒரு ஒரு தன்னுடைய கையெழுத்தின் மூலம் நீக்க முடியுமான ஒரு சட்டம். ஜனாதிபதி பாராளுமன்றத்தை கோரினால் மாத்திரம்தான் அந்த அந்த சட்டத்தை தொடர்ந்து பாராளுமன்றம் நடைமுறைப்படுத்துவதற்கு அனுமதி அளிக்கும். நீக்குவதற்கு பாராளுமன்ற அதிகாரமோ அல்லது மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ள வேண்டிய எந்த சந்தர்ப்பமும் கிடையாது. ஆனாலும் அவர்களிடத்திலே இப்பொழுது மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இருக்கிறது, நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி இருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்திலே அந்த சட்ட மூலத்தை உடனடியாக நீக்க முடியும். அதனை மக்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான ஒரு நிபந்தனையாக முன்வைத்தால் கூட பொருத்தமானது. என்றால் ருஷ்டியினுடைய கைது என்பது வெறுமனே ஒரு ஒரு இளைஞருடைய கைது என்று மாத்திரம் பார்க்க முடியாது.
உண்மை.
அது இலங்கையிலே ஜனநாயகத்தை பேணுகின்ற, மனித உரிமைகளை பேணுகின்ற அனைவரினதும் அனைவருக்கும் எதிராக மேற்கொள்ளப்பட்ட கைது என்றுதான் பார்க்க வேண்டும்.
இந்த இடத்துல நிறைவாக ஒரு விஷயம் என்னன்னா, இந்த P T A வந்து நிச்சயமாக சிங்கள மக்கள் மீது பாயப்போகிறது. அது அவர்களுக்கு புரியுதில்லை. நீங்க சொன்னது போல ஊடகவியலாளர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் போன்றவர்கள் மீதும் இது பாயப்போகிறது. அவர்கள் இப்பொழுது உணரத் தொடங்கி இருக்கின்றார்கள். ஏன்னா P T A தொடர்பான எதிர்ப்பு நடவடிக்கைகள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்பொழுது வந்திருக்கின்றன.
நிச்சயமாக. ஏனென்றால் இப்ப குறிப்பாக அரகல சந்தர்ப்பத்திலே சிங்கள இளைஞர்கள் அரகலையை விடுங்க, ஜேவிபியை கையாள்றதுக்கு எண்பத்தெட்டு எண்பத்தி ஒன்பதுகள்ல ஜேவிபியை கையாள்றதுக்கு இலங்கை அரசாங்கம் பயன்படுத்திய சட்டங்கள்ல மிக முக்கியமான சட்டம் பயங்கரவாத தடை சட்டம். எனவேதான் அனுரகுமார திசாநாயக்க போன்றவர்கள் பிடிஐக்கு எதிராக ஒரு கடுமையான நிலைப்பாட்டில் இருந்தாங்க. ஆனா இப்ப தங்களுக்கு தொடர்ந்து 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 அந்த அந்த அமைப்பு இருந்தது.
தொடர்ந்து தொடர்ந்து இருந்தார்.
ஜேவிபியை தடை செய்வதற்கு கூட, இலங்கையில ஜேவிபியினுடைய தடை செயல்பாடுகளை தடை செய்வதற்கு கூட பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்பட்டது. எனவே அவ்வாறு அவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களே இப்பொழுது அந்த சட்டமூலத்தை பயன்படுத்தி தங்களுடைய அரசியல் எதிரிகளை கையாள்வதற்கு அல்லது தங்களுடைய அரசியல் நண்பர்களை பாதுகாப்பதற்கு அல்லது சிறுபான்மை சமூகத்தை அடக்கி ஆள்வதற்கு இந்த சட்டத்தை பயன்படுத்துகின்றார்கள் என்றால் இது மிக மிக ஆபத்தானது.
அது மட்டுமில்ல, அப்ப அனுரகுமார திசநாயக்காவுக்கே இது ஒரு பூமரங்காக திரும்பி அடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இப்ப என்னன்னா, கோட்டாபய ராஜபக்ஷ கோட்டாபய ராஜபக்சவை விரட்டிய சிங்கள மக்கள் இப்ப தொடர்ந்து நெருக்குவாரங்களுக்கு உட்படும் பொழுது அவருக்கே இது திருப்பி அடிக்கக்கூடிய ஆபத்து இருக்கிறது இல்லையா?
நிறைய இருக்கு. ஆனால் என்பிபியில பல முக்கியமான புத்திஜீவிகள் என்பிபியை விட்டு இப்ப தூரமாயிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த ருஷ்டியினுடைய கைதுக்கு பிறகு சிங்கள பேராசிரியர்கள், சிங்கள பல்கலைக்கழக விரிவுரையாளர்களுடைய கருத்துகள் இந்த பிடிஏக்கு எதிராக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில தான் இருக்குது. அது மாத்திரமல்ல, இந்த P T A பயன்படுத்தியே இப்போது இருக்கின்ற என்பிபியை நீங்கள் ஏற்கனவே சொன்னது போல இது ஒரு பூமரங்காக மாறக்கூடும் என்று என்பிபியை பதவி கவிழ்ப்பதற்கு சதி நாசகார செயல்பாடுகளிலே என்பிபியினுடைய எதிரிகள் ஈடுபட முடியும். இது ஒரு ஒரு என்ன சொல்வது, ஒரு ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம் இது. ஆனால் இந்த விடயத்துல அரசாங்கம் மிக உடனடியாக ஒரு தீர்மானத்துக்கு வர வேண்டிய தேவை இருக்குது. ஜனாதிபதி பிடிஏயை உடனடியாக ரத்து செய்வதற்குரிய கோரிக்கையை மக்கள் முன்வைக்க வேணும்.
மிக நன்றி அஸ்மின். நிறைய விடயங்கள் என்று பேசினோம். ருஷ்டியினுடைய கைது மற்றும் P T A தொடர்பாக பேசினோம். மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். நன்றி, வணக்கம்.